Adani, Bharat Forge, Russia, இந்த மூன்று வார்த்தைகளும் ஒரே இடத்துல வந்தா என்ன நடக்கும்? உலகம் உற்று நோக்கிற ஒரு சீக்ரெட் மீட்டிங் ரஷ்யால நடந்திருக்கு. உக்ரைன் போர் நடக்கிற இந்த நேரத்துல இந்தியாவின் டாப் டிஃபென்ஸ் கம்பெனிகள் ரஷ்யாவுக்கு ஏன் போனாங்க? அங்க என்ன பேசுனாங்க? இது தெரிஞ்சா அமெரிக்கா என்ன பண்ணும்? இந்த ஒரு மீட்டிங் இந்திய ராணுவத்தையே மாத்தப் போகுது. ராய்டர்ஸ் வெளியிட்ட அதிர்ச்சி தகவல் இது. மேக் இன் இந்தியாவா இல்ல மேக் வித் ரஷ்யாவா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்திய டிஃபென்ஸ் துறையில் நடக்க போற மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. முதல்ல விஷயத்துக்கு வருவோம். டிசம்பர் 4 மற்றும் 5 தேதிகளில் ரஷ்ய அதிபர் புடின் இந்தியா வந்தார்னு நமக்கு தெரியும். ஆனா அதுக்கு ஒரு மாசம் முன்னாடி, அதாவது அக்டோபர் 29 மற்றும் 30 தேதிகளில் மாஸ்கோவுல ஒரு முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. இந்தியாவின் பாதுகாப்புத்துறை செயலாளர் சஞ்சீவ் குமார் தலைமையில ஒரு பெரிய குழு ரஷ்யா போயிருக்காங்க. இதுல சாதாரண ஆட்கள் இல்ல, அதானி டிஃபென்ஸ் மாதிரியான தனியார் ஜாம்பவான்கள் இருந்திருக்காங்க. உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இந்திய பிசினஸ் தலைவர்கள் ரஷ்யா போறது இதுதான் முதல் முறை. இத்தனை வருஷமா நாம ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதம் வாங்கிட்டு மட்டும்தான் இருந்தோம். ஆனா இப்போ கதை வேற. இந்தியா என்ன நினைக்கிறாங்கன்னா, இனிமே வாங்குறது மட்டும் பத்தாது, நாமளே தயாரிக்கணும், அதுவும் ரஷ்யா கூட சேர்ந்து. சரி, அந்த மீட்டிங்ல என்னதான் பேசுனாங்க? மூணு முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதா தகவல் வந்திருக்கு. முதல் விஷயம் MiG-29 fighter jet spares. நம்ம கிட்ட இருக்கிற ரஷ்ய விமானங்களுக்கு உதிரி பாகங்களை இனி இந்தியாவிலேயே தயாரிக்கிறது. ரெண்டாவது ஜாயிண்ட் ப்ரொடக்ஷன், ரஷ்யா ஆயுதங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க தொழிற்சாலைகள் அமைக்கிறது. மூணாவது எக்ஸ்போர்ட் பொட்டென்ஷியல், இங்க தயாரிச்சு அத ரஷ்யாவுக்கோ இல்ல மத்த நாடுகளுக்கோ ஏற்றுமதி செய்யறது. யாரெல்லாம் போனாங்க தெரியுமா? தகவலின்படி Adani defence CEO Ashish Rajvanshi கலந்துகிட்டதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கல்யாணி குரூப்போட பாரத் ஃபோர்ஜ் அதிகாரிகளும் இருந்திருக்காங்க. இவங்க ஏற்கனவே ஏவுகணை மற்றும் பீரங்கி உதிரி பாகங்கள் செய்றவங்க. டாடா சன்ஸ், L&T போன்ற நிறுவனங்களை உள்ளடக்கிய ஒரு குழுவும் இதுல இருந்ததா சொல்லப்படுது. ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. அதானி குரூப் கிட்ட இத பத்தி கேட்டா, எங்க ஆளுங்க யாரும் அந்த மீட்டிங்ல கலந்துக்கலன்னு மறுக்கிறாங்க. ஆனா மீட்டிங்ல இருந்த மத்த சோர்ஸ்கள் அவங்க இருந்ததை உறுதிப்படுத்துறாங்க. ஏன் இந்த முரண்பாடு? காரணம் சாங்ஷன்ஸ், அதாவது தடைகள். அமெரிக்காவுக்கும் யூரோப்புக்கும் இது கண்டிப்பா பிடிக்காது.
ஏற்கனவே இந்திய நிறுவனங்கள் சில ரஷ்யாவுக்கு உதவுறதா மேற்கத்திய நாடுகள் சந்தேகப்படுறாங்க. இப்போ நேரடியாகவே ஜாயிண்ட் வெஞ்சர் ஆரம்பிச்சா அமெரிக்கா சும்மா இருக்குமா? செகண்டரி சாங்ஷன்ஸ், அதாவது இரண்டாம் நிலை தடைகள் விதிக்க வாய்ப்பிருக்கு. ஒரு இந்திய அதிகாரி என்ன சொல்றாருன்னா, அரசியல் ரிஸ்க அந்தந்த கம்பெனிகள் தான் பாத்துக்கணும்னு அரசாங்கம் கைவரிச்சிட்டாங்களாம். சோ இது ஒரு பெரிய பிசினஸ் சூதாட்டம். மொத்தத்துல என்ன நடக்குது? இந்தியா தனது 60 வருட கால ரஷ்ய நட்பை வெறும் பையர் செல்லர் உறவா இல்லாம கோ டெவலப்பர் உறவா மாத்த துடிக்குது. ரிஸ்க் இருந்தாலும் இது நடந்தா இந்தியாவோட பாதுகாப்புத்துறை தற்சார்பு, அதாவது செல்ஃப் ரிலையன்ஸ் வேற லெவலுக்கு போகும். ஆனா அமெரிக்காவோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்தியா ரஷ்யா கூட சேர்ந்து ஆயுதம் தயாரிக்கணுமா, இல்ல அமெரிக்கா கோபிச்சுக்குன்னு பயப்படணுமா? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.